ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருமணி உண்டு சொற்காயாம்பு மேனி கருணை உண்டு ஒரு மணி உண்டு என் உள்ளத்திலே உபதேசம் தந்த குருமணி உண்டு இரவி கோடி சூரிய பிரகாச குரவி உண்டு திருமணி உண்டு ஹரி ஓம் நமோ ராமானுஜாய என்ற தெய்வம் உண்டே. திருமணி மாலை. கோயிலும் கோயிலை சார்ந்த குடிகளும். திருக்கோயில் அமைந்துள்ள கிராமமானது செட்டியாபத்து என்று அழைக்கப்பட்டாலும் இங்கு செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் இல்லை. இந்து மதத்தை தழுவிய நாடார் சமூகத்தினர் உள்ளனர். கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழும் இவ்வட்டார பகுதியில் பிற மதத்தினர் இல்லாது முழுக்க இந்து மதத்தை கடைபிடிப்பவர்கள் வாழும் கிராமமாக செட்டியாபத்து கிராமம் விளங்குகின்றது. அந்த காலத்தில் வணிகம் செய்பவர்கள் செட்டியார்கள் என பரவலாக அழைக்கப்பட்டு வந்ததால் பிற்காலத்தில் வியாபாரம் செய்வதை தொழிலாக கொண்ட நாடார்களும் செட்டியார்கள் என்று அழைக்கப்பட்டு அவர்கள் வாழ்ந்த ஊரும் செட்டியாபத்து என வழங்கப்படலாயிற்று. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற வாக்கிற்கு ஏற்ப தாங்கள் வழிபாடு செய்வதற்காக ஊருக்கு மேல்புறமாக சிவன் கோயில் ஒன்று ஸ்ரீ சிதம்பர ஈஸ்வரர் என்ற பெயராலும் ஊருக்கு மத்தியில் ஸ்ரீ விநாயகர் கோயில் ஒன்றும் அமைத்து வணங்கி வந்தார்கள். ஊருக்கு தென்மேற்கு மூலையில் ஊரை ஒட்டி அமைந்துள்ளதும் செட்டியாபத்து கோயில் என்று பரவலாக வழங்கப்பட்டு வருவதுமான ஸ்ரீ ஐந்து வீட்டு சுவாமி கோயிலை போற்றி வணங்கி வந்தனர். ஸ்ரீ ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயில் ஒரு பழமையான கோயிலாகும். சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஸ்ரீ பெரியசுவாமி கோயிலுக்கு நேர் எதிரே ஸ்ரீ ஆஞ்சநேயர் விக்கிரகம் மட்டும் புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் தனி சிறப்புகள் பல உள்ளன. தலைமுறை தலைமுறையாக பெரியவர்கள் மூலம் செவிவழி செய்திகள் கூறப்பட்டு அவையே வரலாறாக வழங்கி வருகின்றன. அந்த வகையில் செவிவழி வந்த செட்டியாபத்து அருள்மிகு ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் வரலாற்றை காண்போம். ஃப்ரெண்ட்ஸ், இத்திருக்கோயிலின் வரலாற்றை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் இணைந்திடுங்கள் ஆர்ஆர்ஜி யூடியூப் சேனலுடன்.